P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த திரைப்படம் மே மாதத்தில் திரைக்கு வந்தது. இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு நாள் ஐம்பது எழுபத்தஞ்சு இப்போ நூறாவது நாளை எட்டியுள்ளது. மிக பிரபலமாக இந்த திரைப்படம் வெள்ளி விழா காணும். சாமானியன் என்ற ஒரு திரைப்படத்தில் நடிகர் ராமராஜன், ராதாரவி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் இசை இசைஞானி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கதை கரு எல்லாமே நல்லா கொடுத்துருக்கிறாரு. இந்த திரைப்படம் சாமானிய மக்கள்களின் ஒரு பேங்கோட விஷயத்தை பற்றி கரெக்டாக எடுத்திருக்காரு. பழைய திரைப்படங்களை ராமராஜன் அவர்களை பார்க்கும்போது கொஞ்சம் ஒல்லியாக ஏதோ ஸ்மார்ட்டாக இருப்பார். அந்த டயத்தில் ஃபைட்டு எல்லாம் இது பண்ணார். சில ஆ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து ராமராஜன் அவர்கள் வெயிட்டு போட்டு இப்படி இருக்கிறாரு. இந்த சாமானியன் திரைப்படத்தை பொறுத்த சாமானிய திரைப்படத்தின் வெற்றி விழாவை அந்த திரையரங்கில் ரசிகர்கள் கொண்டாடப்படுகிறனர். சாமானிய மிகப்பெரிய ஒரு வெற்றி.